பழைய காலத்து பாரம்பரியமான மாட்டு வண்டிகள்.
எந்த வயசுலேயும் நண்பர்கள் எல்லாம் இருக்கலாம், ஆனா அந்த பாடசாலை நட்பு என்றது வந்து என்றைக்குமே மறக்காது.
வேல் ஆ என்ன மாதிரி
சந்துரு
சின்ன வயசுல பார்த்து இப்ப வளர்ந்து
கூட
எங்கட கிளாஸ் தான் ஸ்பெஷல் எனக்கு.
ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுல படிச்ச பழைய நினைவுகளை இருக்கா மீட்டு பார்ப்போம்.
கிளாஸ் ரூமில் மினக்கட்டை விட கேண்டீன் அங்கால பக்கம் மினக்கட்டு தான் கூட.
கேண்டீன்ல கிட்ட அங்க ஒரு மிதிவடி
கூட
வேற சொல்ற என்ன வேற
மோஸ்ட்லி மோஸ்ட்லி சொல்ல போனால் ஒரு ஒரு மெயினாக ஒரு குரூப் ஒன்று இருக்கு.
என்ன குரூப்
அதுக்கு அட்மின் வந்து செய்ந்தன் சொல்லி ஒரு ஆள் வந்து அவர் சுவிஸில் இருக்கார்.
ஆஹ் அப்ப அவர் கட்டாயம் இதை பார்த்து கொண்டிருப்பார்.
அவர் பார்க்கட்டும், பிரச்சனை இல்லை.
குரூப்னு பேர் மட்டும் சொல்லலாம், வெளியில சொன்னா சிக்கலாயிரும்.
குரூப்போட பேர் சொல்லிடலாம், அது அது சொல்லிடலாம். எயிட்டீன் ப்ளஸ் ஸ்கூல் டேஸில் வந்து எவ்வளோ மெமரிஸ் இருக்கும்.
லேப்ல எடுத்து ஒரு பொட்டாசியத்தை எடுத்து வெடிக்க வச்சுட்டாங்க. அது பொம்மை எல்லாரும் அடி வாங்கினாரு.
எல்லாரும் எல்லாரும் வாடி வேண்டும். அதான் ஒற்றுமை. இருநூறு வருடங்கள் பழமையான கட்டிடம். இந்த கட்டிடம் எல்லாம் வந்து
இலங்கையில் யாழ்ப்பாணம்ன்ற வந்து ஒரு தமிழற்ற அடையாளம், தமிழற்ற அடையாளம் என்றதைக்காண்டி தான் நாங்கள் வந்து இந்த வருஷம்
அதுல நீங்க இருங்க.
நானும் வர்றதா. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க மாட்டு வண்டில்கள் வீதியில போய் வர. பழைய மாணவர்கள் பாடசாலை நினைவுகளோட இந்த இடத்துல போயினோம்.
Yeah, I like it.
எங்கட அப்பா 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 அப்படியே தொடர்ந்து அப்படியே இருக்கு வண்டில் மாடு.
இதுல ஏறுறதானே கஷ்டம் இருக்கு. இதுல என்ன இந்த ரிவர்ஸ் கியர் எங்க இருக்கு, கியர் எங்க இருக்கு?
இதே சரிங்க இதுதான்.
ஸ்டியரிங் தான்.
இதான்
இப்ப நாங்க பிடிச்சா மிஸ் ஆயிரும் என்ன. இப்ப யாழ்ப்பாண வீதியில மாட்டு வண்டி ஓடுறோம். நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடுறா.
தருவலியல் தட்டுங்க வா.
வா வா வா, பின்னால டிராபிக் ஜாம் ஆயிரும் போல இருக்கு. ஆ போ போ. ஹை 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 அறுபதுல ஓ அறுபது. உண்மையிலே இந்த அனுபவம் புறாட்டி கட்டாயம் நீங்க யாழ்ப்பாணத்துல இந்த அனுபவம் புறவணும். அடுத்த வருஷம் இதை விட சிறப்பா செய்யலாம். வணக்கம் எல்லாருக்கும், இன்னும் ஒரு காணொலியில சந்திக்கிறோம். இப்ப நாங்கள் யாழ்ப்பாணம் சென்ட் ஜான்ஸ் காலேஜில் நிற்கிறோம். குறிப்பா சொல்லணும்னா அந்த பாடசாலை நினைவுகள் இருந்தால் அதை என்றைக்குமே மறக்க இயலாது. அது மாதிரி இன்றைக்கு இங்க ஒரு கெட் டுகெதர் ஒன்று செய்ய போயினோம். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு பழைய மாணவர்களால் இந்த கெட் டுகெதர் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். என்னெல்லாம் நடக்க போகுது, என்ன விஷயங்கள் வந்து இதுல அடங்கி இருக்குன்றத வந்து அண்ணா இப்ப எங்களுக்கு சொல்லுவார்.
என்னென்னா இது வந்து எங்களோட ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு பட்ஜெட்டை வந்து கேட்டுக்கார். நாங்கள் தொடர்ந்து தொடர்ச்சியாக செய்து கொண்டு வந்தாங்க. இந்த இடைக்கில் அந்த கொரோனா இதால் வந்து ஒரு சின்ன பிரேக் கொண்டு வந்துட்டு இதை வந்து எங்களோட அஞ்சாவது கேட்டுக்கார் செய்கிறோம். எல்லோரும் வந்து ஒரு ஒரு இடத்துல இப்போ ஜாஃப்னா மட்டுமல்ல எல்லா இடத்துலையும் இருக்கிறபடியாக இப்போ மீட் பண்ணுறன்ற வந்து ஸ்கூலுக்கு பிறகு ஸ்கூல் முடிஞ்சால் அப்புறம் இந்த பாஸ் அவுட் ஆகி வழியால் போனால் அப்புறம் மீட் பண்ணுறன்ற வந்து கொஞ்சம் சின்ன ஒரு இதானே. அப்போ அதால் இப்போ வேறு ஒரு இடத்துல இருக்கிறபடியாக இப்போ ஒவ்வொரு வருஷமும் செய்து கொண்டு வந்த நாங்கள். இப்போ இந்த சின்ன ஒரு கேப் கொண்டு வந்துட்டு அந்த ஒரு இதுக்காண்டி தான் ஒரு ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தான் எங்களை கடைசி செய்த நாங்கள்.
ஆ, அதுக்கு பிறகு இப்போதான்.
அதுக்கப்புறம் கொரோனா அந்த இஷ்யூஸால் அப்படியே அப்படியே தள்ளுப்பட்டு தள்ளுப்பட்டு போஸ்ட்போன் பண்ணி பண்ணி இப்போ தான் ஒருக்கா செய்து இது திருப்பி செய்வோம்ண்டு பிளான் பண்ணி ஒரு எல்லாரும் செய்கிறவ ஒரு வித்தியாசம் இருக்கும்ன்றக்காண்டி சரமும் பெட்ரிக் சரமும் ஷர்ட்டும் அதோட வெளியால் இருக்குது.
ம்
பார்த்தீங்கன்னா தெரியும் மாட்டு வண்டில், பழைய காலத்து பாரம்பரியமான மாட்டு வண்டில்கள்.
ம்
அதே மாதிரி ஒரு சின்ன ஒரு சின்ன ஒரு சின்ன கன்செப்டில் செய் ஜோதிச்சு வச்சு செய்ய போகிறோம்.
ம்
இப்போ ஒரு பிளான் பண்ணியிருக்கு. பாப்போம் இனிமேல் என்ன மாதிரி போவோம்ட்டு எனக்கு தான் தெரியும்.
என்னதான் தெரியும். உண்மையிலேயே வந்து எந்த எந்த வயசுலேயும் நண்பர்கள் எல்லாம் இருக்கலாம். ஆனா அந்த பாடசாலை நட்புன்றது வந்து என்றைக்குமே மறக்காது. ஆனா அந்த பாடசாலை நட்பை வந்து தக்க வச்சு கொள்றதுதான் பெரிய ஒரு விஷயம். இப்போ பாடசாலை முடிந்த உடனே எல்லாருமே வந்து ஒரு ஒரு கமிட்மெண்ட் கமிட்மெண்ட் போயிட்டு அந்த அவையில சந்திக்கவே வந்து நேரம் கிடைக்காது. அப்படி வருடத்துல ஒருக்கா எல்லாரையும் ஒன்று கூட்டுறதே வந்து பெரிய விஷயம். அப்படி ஒரு விஷயம் வந்து இங்க நடக்க போகுது. எல்லாம் வந்து ஒவ்வொரு ஒரு துறையில வந்து படிச்சு ஒரு பெரிய ஒரு பதவியில இருப்பினும் அவையில எல்லாமே இன்றைக்கு ஒன்று கூடி சந்தோஷமான ஒரு நிகழ்வை வந்து இன்றைக்கு நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போறேன். அப்படியே பாடசாலையும் இருக்கா பார்ப்போமா, பாடசாலையும் இருக்கா காட்டுவோமா?
வாங்க,
ஏன்னா வந்து கணக்க பேர் இந்த நிகழ்வுக்கு வராம வெளிநாடுகள்ல கணக்க பேர் இருக்குன்னு தானே, அவைகளுக்கு வந்து இந்த இப்ப பாடசாலை என்ன மாதிரி இருக்குன்ற ஒருக்கா காட்டுவோமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. பா அதுக்கு வந்து இப்போ எங்களோட எங்களோட பட்சிலே வந்து இப்போ சென்ட் ஜோன்ஸ் காலேஜ்லேயே டீச் பண்ணுற ஒரு சார் ஆள் இருக்கார், மிஸ்டர் கிருசாந்தன்.
நீங்கள பாத்தீங்க சார் வாங்க.
வாங்க.
வணக்கம்.
ஓ, இவர் தான் எங்களை இப்போ இங்கே இங்கே ஸ்கூலில் எங்களுடைய படிச்சுட்டு இப்போ ஸ்கூல்லேயே டீச் பண்ணுறார்.
இதே ஸ்கூல்ல டீச் பண்றாரு, அது வேற ஃபீல்.
இதே ஸ்கூலில் டீச் பண்ணுறார்.
என்ன அது எங்களுக்கு படிப்பிச்ச சார் மேரோடய
அது வேற ஒரு ஃபீல்.
அதான் அதான்
பக்கத்துல இருந்து படிப்பிக்கிறது அது ஒரு வேற ஃபீல்.
அதான்
ஸ்கூல் என்ன மாதிரி இருக்குன்னு பாப்போமா?
இப்போ என்னை விட இப்போ ஸ்கூல் என்ன மாதிரி இருக்குன்ற வந்து என்னை விட இப்போ இவருக்கு இன்னும் நல்லா தெரியும்.
கட்டாயம் கட்டாயம்.
ஓ, என்னன்னா வந்து நீங்க படிக்க பார்த்துருப்பீங்க தானே?
ஏன்னாடா இப்போ டெய்லி இப்போ இதுக்குள்ளேயே சுற்றி கொண்டு தெரிகிறவர் தானே.
டெய்லி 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 பார்த்துட்டே இருக்கிறேன் தானே.
அதான் அதான்
ஸோ இப்போ நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறத விட இப்போ இவர் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கல இன்னும் கொஞ்சம் டீப்பாக கொஞ்சம் இந்த இதாக இருக்கும். பார்ப்போம், இவரோட சேர்ந்து போய் பார்ப்போம்.
கட்டாயம் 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 வாங்க. வா.
வாங்க.
இங்கால வந்து இப்போ நான் இந்த இடத்துல வந்திருக்கிறேன். ஆனா எனக்கு என்னென்ன இடங்கள் இருக்குன்னு தெரியாது. இது வந்து கிரவுண்ட் என்ன இங்கால பக்கம்.
அது கிரவுண்ட்.
இப்போ இதை கிரவுண்ட்.
நீங்க படிக்க எது எது ஸ்பெஷலா இப்போ ஒரு ஒரு பில்டிங்குகள் இருக்குன்னு தானே?
இப்போ
எங்களோட ஆர்ட்ஸ் கிளாஸ் ரூம் மேலே இருந்தது, இந்த இந்த பிளாக்குக்கு மேலே.
ஆ ஆ ம்
அதுதான் கொஞ்சம் ஸ்பெஷலாக இருந்தது எங்களுக்கு.
எங்களுக்கு ஸ்பெஷல் அதான்,
எங்களோட கிளாஸ் ரூம் தான் ஸ்பெஷல் எங்களுக்கு.
எங்களுக்கு எங்களோட கிளாஸ்
இப்போ அங்கேயா போகிறோம் நாங்கள்?
கொமனா போய் பார்ப்போம்.
கவனம் போய் போவோம்.
போனால் பார்த்தோன்னு அப்படி
ரைட் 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 ம் ரைட் ரைட்டு.
இப்போ பூட்டி இருக்கோ தெரியல, லொக் பண்ணியிருப்பின மாதிரி அந்த டைமில்.
மேடம் வந்து பாடசாலை எந்த நாளும் வந்து அவ்வளோத்துக்கு நீட்டாக மெயின்டைன் பண்ணி கொண்டு வரணும் என்ன?
இல்லை
எங்களை உலகம் எந்த நேரம் அதுதான் மெயின்டைன்.
பூட்டி தான் கிடக்குண்ணே,
ம் ம் ரைட்.
பூட்டி தான் இருக்குது. இதால் தான் ஏறி போகணும்.
ஆ பூட்டி கிடக்கு.
பூட்டி கிடக்கு, ஒன்றும் செய்யலாம்.
அண்ணாண்ட பழைய ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுல படிச்ச பழைய நினைவுகளை இருக்கா மீட்டு பார்ப்போம்னா பூட்டி கிடக்கு.
மீட்டு பார்ப்போன்ட்டு பார்க்க பூட்டி கிடக்கு.
அந்த படத்துல வந்த மாதிரி வாட்ச்மேன் கூப்பிட்டு திறப்பு வேண்டி திறப்பவா? சரி, மிஸ் ஆயிட்டு.
போச்சு வேண்டாம், அங்கே நிற்பார் சரியா பார்ப்போம். அங்கே
இங்கால மைதானத்துல வந்து ஆ
அப்படியே போனால் கேன்டீன்.
அங்கே அதான் கேன்டீன்.
அங்கால பக்கம் தான் இருக்கு.
ஓ,
ம்
நாங்கள் ஸ்கூலில் கிளாஸ் ரூமில் மினக்கட்டை விட கேண்டீன் அங்கால பக்கம் மினக்கட்டு தான் கூட.
கேண்டீன்ல மெனக்கெட்ட அங்க ஒரு மிதிவடி இருந்ததுங்க அந்த காலத்துல.
கூட. ரைட்
ஒகஸ்டின் சாரோட மிதிவடின்னு இருக்கு.
ஆ ஆ
அதான் கூட இன்ட்ரெஸ்ட்.
அந்த மிதிவடி தான் வந்து ஒரு
ரைட்
அடிபட்டு சாப்பிட்றேன் பாதி இந்த விஜய் முட்டையை நீ எடு, நான் இதை எடுக்கிறேன்.
ஓ பதினஞ்சு பதினஞ்சு இருபது நிமிஷம் கேப்புக்குள்ளே இவ்வளோ பேருக்குள்ளேயும் நெருக்கு
கேப்பக்கில் அதில் கூட எடுத்து
ரைட் ரைட் ரைட்.
போட்டு போய் வாங்கி.
இங்கால நண்பர்கள் வாங்க, உங்களோட நண்பர்களை நீங்க ஒரு அறிமுகப்படுத்துங்களேன்.
ஓ இவர் தான்.
எல்லாரோடையும் வேற யாருன்னு எங்களுக்கு தெரியாது, நீங்க அறிமுகம். வாங்க வாங்க.
வாங்க வாங்க.
வாங்க.
வேல் ஆ என்ன மாதிரி
சந்துரு Nice to meet you.
சின்ன வயசுல பார்த்தா இப்ப சின்ன வயசுல வளர்ந்துட்டேன்.
கூடா.
இவையில எல்லாமே வந்து இந்த யாழ்ப்பாணத்தை அண்ணின பிரதேசத்துல இருக்கிற மாதிரி இல்ல வெளி மாவட்டங்கள்ல இருந்து எல்லாம்?
இல்லை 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 இதில் வந்து கொஞ்சம் பேர் தான் வந்து இங்கே ஜெஃப்னாக்குள்ளே மோஸ்ட்லி
ம் ம்
அவுட் சைட் தானே
கணக்கு பேர் வந்து அவுட் சைடு தான். இப்போ இதுக்காண்டி வந்திருக்கணும்.
ஆ வெளியில்.
இன்னும் இப்போ இப்போ ஸ்டார்ட் தானே, இப்போ வந்து கொண்டிருக்கணும் இன்னும் கொஞ்சம் பேர். அப்போ அந்த இதுகள் போய் கொண்டிருக்கு.
ஆ ரைட் ரைட்
எப்படியும் ஒரு இன்னொரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸில் வந்து எல்லாம் வந்துருவினம்.
வந்துருவீங்களா?
வந்துடுவாங்க.
சரி, இவையில வந்து என்னென்ன அந்த ஒருங்கமைச்சு எல்லாரையும் வேலையில இல்ல இதுல வந்து கொஞ்சம் பேர் வந்து கல்யாணம் கட்டி இருப்பீரா, வைஃப் மேரிட் எல்லாம் சொல்லி
அப்படி இல்லை எங்களை பட்ஸ். ஓ
முழு பேரை கேட்டு.
முழு பேருமே ஆடியாச்சு.
அவர் மட்டும் கட்டானே.
அப்ப எல்லாருமே சொல்லி சமாளிச்சுட்டு வரணும் தானே.
ரெண்டு பேர் லீவ் இருக்கு.
ஓ
அது எல்லாம் என்னட்டு சாத்தியமானது?
இல்லை, குரு ஒரு குரூப் ஒன்று இருக்குது.
அதுக்கு ஒரு குரூப் இருக்குல்ல எங்களுக்கு.
அண்ணா இங்கே வாங்க, எல்லாரும் வாங்க, எல்லாரும் நின்று கதைச்சாதான் இங்கே வாங்க, இங்கே வாங்க.
குரூப் பண்றதுக்கு அதுக்கு பேர் என்ன வேற சொல்றேன், என்ன வேற
இல்லை, மோஸ்ட்லி மோஸ்ட்லி சொல்ல போனால் ஒரு ஒரு மெயினாக ஒரு குரூப் ஒன்று இருக்கு.
என்ன குரூப்
அதுக்கு அட்மின் வந்து செய்ந்தன் சொல்லி ஒரு ஆள் வந்து அவர் சுவிஸில் இருக்கார்.
ஆ அப்ப அவர் கட்டாயம் இதை பார்த்து கொண்டிருப்பார்.
அவர் பார்க்கட்டும், பிரச்சனை இல்லை. அவர் தான் வந்து அந்த அந்த குரூப்பை வந்து வழி நடத்துறது.
ஆ ஆ ஆனா அந்த குரூப்னு பேர் மட்டும் சொல்லலாம், வெளியில
ஆன்லைன்ல கால் பண்ணுவார்.
குரூப்போட பேர் சொல்லிடலாம், அது
சொன்னா சிக்கலாயிரும்.
எனி டைம் ஆன்லைன்ல இருப்பார், கால் பண்ணுவார்.
அது சொல்லிடலாம். எயிட்டீன் ப்ளஸ் எயிட்டீன் ப்ளஸ்.
ஆ ஆ
பப்ளிக் ஓப்பன் பண்ணிடலாம்.
ஆ அது சரி.
ஓ இல்லை, அதை விட நார்மலாகவே வந்து இப்போ எங்களோட எஸ்ஜேசி டூ ஜீரோ ஒன் ஜீரோன்னு சொல்லி ஒரு நார்மல் குரூப் இருக்குது.
அது பொடியங்கள்னாலே அப்படித்தான் அந்த ஃபன் உண்டு. ம்
அதை விட அது வந்து ஒஃபிஷியலாக நார்மலான இது.
அதுல வந்து நார்மலா எல்லாரும் எல்லா பேசிக்கான பொடிகள் அங்கால கலாட்ட.
ஓ இல்லை, அதுலேயே நம்ம மோஸ்ட்லி எல்லாரும் இருக்கணும். ஆனால் என்னென்னா இப்போ இதில் வந்து இந்த குரூப்பில் வந்து இப்போ சும்மா கேட்டுக்கிற அந்த இது இதில் மாதிரி இப்போ இதில் வந்து இந்த
ஆ
ஒபிஷியல் விஷயங்கள்
அந்த வருது
இப்போ அந்த அந்த குரூப் போல
கால் குரூப் கால்ல
ஆ
இந்த இந்த குரூப் போலே
வருது.
குரூப் எல்லாம் வருது.
வருது இப்போ இந்த இதுலேயே.
பாப்போம் குரூப் கால் யார் யார் ஜாயின் ஆயிருக்கிறோம் ஒரு ஆன்சர் பண்ணுங்க.
ஒரே ஒரு அதான் இருக்கிறார்.
அதான்
அவர் அவர் போலீஸ்ல
அதான் எல்லா நேரம் இருப்பார்.
அதான்
இருக்கிறார். அப்ப அவருக்கு டிஎன்ஏ லீவ் இல்லை.
வரையலாம் போயிட்டு.
ஓ
ரைட் ரைட். அப்ப இவையில் வந்து வரக்கூடிய மாதிரி இருக்கு. அப்படி வரையில்லாம வெளிநாடுகள்ல மற்றது வரையில்லாத சூழ்நிலை போயிட்டு நம்ம என்ன எல்லாருமே வந்து
எல்லாமே அரவாசி பேர் போறேன்னு போயிட்டு
ஓ இப்போ என்னென்னா மோஸ்ட்லி எல்லாரும் சில எல்லா அங்கேருந்து இருக்கபடியாக அவைகளுக்கும் பெரியலான்ற ஒரு கவலை.
புறஞ்சு. ம்
நான் ஒன்றும் செய்யலாது. பார்ப்போம், அடுத்த முறை ஒரு கொஞ்சம் வித்தியாசமாக செய்யன்ற பிளான் ஒன்று இருக்குது.
கட்டாயம் கட்டாயம்.
ஷோ டைம்ல தான் இவ்வளவு அரேஞ்ச்
ஆ
நாங்கள் இப்போ லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸாக நாங்கள் இது அரேஞ்ச் பண்ணலைன்னா இந்த கொரோனாவுக்கு பிறகு எங்களுக்கு சரியான ஒரு
திறக்கலாமா?
ம் ம்
ஒழுங்கை பிரிக்கல. இப்போ திருப்பம் இதை விடக்கூடாது.
அதே மேல காட்டுவோம்.
முதல்ல ஒரு தொடர்ந்து செஞ்சுட்டு இருந்தாங்க.
ம்
இப்போ வந்து இதை விடக்கூடாது, இப்படி டச்சில் போய் திருப்ப
கட்டாயம்.
இப்படி வந்து மாணவர்கள் ஒன்று உடல் வந்து பாடசாலை இந்த ஆதரவுகள் என்ன மாதிரி இருந்தது?
இல்லை, என்னென்னா நாங்கள் இப்போ செய்த நாலு கடைசியாக செய்த நாலு கெட் டுகெதருக்கும் வந்து எங்களோட எங்களுக்கு படிப்பித்த டீச்சர்ஸ் மாதிரி சகலதையும் இன்வைட் பண்ணாங்க. இப்போ என்னென்னா எங்களுக்கு அந்த ஒரு சின்ன ஒரு கேப் ஒன்று வந்துடலாம்.
இந்த முறை தான்
இப்போ அந்த கேப்பை வந்து தொடர்ந்து அப்படியே கேப் ஆகி கொண்டு போகக்கூடாதுன்றதுக்காண்டி இப்போ இந்த வருஷம் நாங்கள் திருப்பி இருக்கா ஒரு குயிக்காக
ஆ அதனால
ஒரு ஃபிஃப்டீன் டேஸுக்கு நாங்கள் பிளான் பண்ணோம்.
வந்து குயிக்காக ஒரு ரீயூனியன் செய்துட்டு நெக்ஸ்ட் இயர்லேருந்து வந்து திருப்பி சார்
நெக்ஸ்ட் இயர் இப்போ இதுன்ற இதை பார்த்து அடுத்த வருஷம் எல்லாருமே இணைக்கிறோம்.
இல்லை சே
வெளிநாட்டுல இருக்கிறாங்களோ டிக்கெட்டை போட்டு இஞ்சால வேற வைக்கிறோம்.
ஓ இல்லை இல்லை என்னடா இப்போ எல்லா எல்லா ஸ்கூல்லேயும் எல்லா பேச்சும் எல்லாம் செய்யுது, ரீயூனியன் செய்யணும். இப்போ எங்களுக்கு என்னென்னா ஒரு செய்தால் வித்தியாசம் இருக்கணும்.
ம்
போ போன வருஷம் வந்து ஸ்கூல்லேருந்து வந்து க்ரீன் கிராஸில் செய்தாங்க. அது வரைக்கும் வந்து காரில் தான் ஃபுல்லாக போனாங்க. ஒரு பதினஞ்சு ரூபா கார், முன்னுக்கு ஜீப் அப்படி வச்சு போனாங்க. இப்போ இந்த வருஷம் வந்து ஈகிள்ஸில் செய்கிறோம். ஸோ வந்து இந்த வருஷம் வந்து மாட்டு வண்டியில், பழைய காலத்து மாதிரி மாட்டு வண்டியில் இப்படியே போய் ஒரு
அங்க யாழ்ப்பாணம் ரவுண்ட் வச்சு தான்
ட்ரெடிஷனலாக
ட்ரெடிஷனலாக ஆ இல்லை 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 அந்தளவு அந்தளவுக்கு எங்களை வச்சு கொண்டு மாடு தாங்க அது.
போறவா இல்லாட்டி இல்ல இல்ல பாடுதான்.
ஸோ ஒரு இதுலேருந்து இப்படியே ஒரு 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 ஒன் கிலோமீட்டர் தான் இப்படியே சுற்றி வர அப்படி ஈகிள்ஸ் ரெஸ்டாரண்ட்டில் வந்துடுறாங்க வண்டியா.
ரைட், உங்களோட பாடசாலையை எப்படியோ ரவுண்ட் அடிச்சுட்டு வர வேண்டியது.
ஒரு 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 அப்படியே சு சுத்தணும் சுற்றிட்டு அப்படியே போய் ஹோட்டலில் போட்டு போய் நாங்கள் போய் ஃபன் பண்ண வேண்டியா.
கட்டாயம் கட்டாயம் எல்லாருக்கும் சந்தோஷம். வேற ஏதாவது ஸ்பெஷல் மெமரிஸ் ஏதாவது இருக்கா நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டிய மெமரிஸ்?
மெமரிஸ் அண்ட் மெமரிஸ் அண்ட் என்ன எவ்வளோ ஸ்கூல் டேஸில் வந்து எவ்வளோ மெமரிஸ் இருக்கும். ஸோ என்னடா
இப்போ இந்த மெமரியை மறக்கவே இல்லாத இந்த வாழ்நாளில் பள்ளிக்கூட நினைவுண்டா என்ன சொல்லுவீங்க? எல்லாரும் எல்லாரும் ஒன்று
எல்லாரும் இருக்கு. எனக்கு என்னென்னு சொல்கிறேன்டா, சார் மாதிரிட்ட அடி வாங்கினது அதுதான்.
ம்
கிளாஸ் ஃபுல்லாகவே அடி வாங்கியிருக்கோம்.
நான் இந்த இதுல பாஸ்கெட் பால் கோர்ட்ல ஒரு
எல்லாரும்
ஓ ஓ
தம்பி ஓடினது
தெரியுமா, அந்த அங்க பொட்டாசியத்தை எடுத்து வெடிக்க வச்சாங்களா?
ஆறு ஆ அந்த ஒரு ஒற்றுமை காட்டி.
ஓ
லேப்ல எடுத்து ஒரு பொட்டாசியத்தை எடுத்து வெடிக்க வச்சுட்டாங்க. அது பொம்மை
ரொம்ப என்ன
பிரின்சிபல் எல்லாட்டையும் கூட்டி கொண்டு போய் ஒருத்தரையும் காட்டி கொடுக்க எல்லாரும் அடி வாங்கினாரு.
அப்ப நீங்க ஒருத்தரும் காட்டி கொடுக்கல, எவர் ஆளுன்னு எல்லாரும் எல்லாரும் வாடி வேண்டாம், அதான் ஒற்றுமைன்றது. வந்து கணக்கா பழைய மாணவர்கள் வந்து மிஸ் பண்ணுவீங்க அந்த நினைவுகள். இந்த இடத்துல எல்லாம் நடந்து திரிஞ்சிருப்பீங்க. இங்கே ஊரில் இல்லாமல் வெளிநாடுகள்ல எல்லாம் வந்து எக்கச்சக்க பேர் போயிருப்பீங்களா. அப்போ நீங்கள் இப்போ பாடசாலை என்ன மாதிரி இருக்குன்னு பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, உள்ளுக்குள்ள வந்தோடனே எல்லாமே அந்த ஒரு நேர்த்தியாக இருக்குது. மற்றது இந்த கட்டிடம் எல்லாம் வந்து இருநூறு வருடங்கள் பழமையான கட்டிடம். இந்த கட்டிடம் எல்லாம் வந்து
மெமோரியல் அங்கால
ரைட். இது வந்து கேண்டி மெமோரியல். இந்த பில்டிங் இந்த பில்டிங் எல்லாமே வந்து இருநூறு வருடங்கள் பழமையான பில்டிங். என்ன பழைய
இருநூறு வருடம் இல்லை,
பிறகு கொஞ்சம் ரெனோவேட் பண்ணினது.
ஆ
இப்போ இருநூறு வருடம் பழமையான ஒரு சிவரம் தான் அந்த அதில் இருக்குது.
இது இதுதான் இருநூறு வருடம் இது பழசா இருந்தது. இதுல மகாத்மா காந்தி வந்து ஸ்பீச் பண்ண பில்டிங்.
ஆ ஆ ரைட் ரைட் இந்த பில்டிங் தான்.
அப்ப அதால அப்படியே அதை வச்சிருந்தவங்க.
மகாத்மா காந்தி ஸ்ரீலங்கா வரைக்கும் வந்து ஸ்பீச் பண்ண இடம்.
இப்ப ஸ்ரீலங்கா வரைக்கும் எண்ணூற்றி சொச்சம் அந்த அப்போ அந்த அந்த உள்ளுக்குள்ள இருந்த கூட்டு தானே உள்ளுக்குற ஒரு இதெல்லாம் அந்த ஆக்கு ஒன்று அப்படியே வச்சிருக்கு இப்போ.
ஆ ஆ ரைட் ஆ ஆ ஆ ரைட் ரைட்.
பழைய அந்த காலத்துல இருந்த ஆக்கு உடைக்காம விட்டு.
ம் அந்த இருநூறு வருடங்கள் பழமையான பில்டிங் இந்த பில்டிங் தான். இதுக்கு இது மண்டபம் என்ன?
அவர் எங்கட நல்லூர் அவர் சயந்தன் தான் டிசைன் பண்ணது.
ஆ ஆ ஆ okay okay right right
but இப்போ இப்போ முதலாளி நல்லூர் ரஜமான்.
நல்ல ஒரு எஜமான்.
okay okay. இப்போ வந்து ஆயுதங்கள் எல்லாம் இடம்பெற்று கொண்டு அதோட புகைப்படங்கள் எல்லாம் எடுத்து கொண்டிருக்கணும். இப்போ வந்து ஆசிரியர் ஒருவர் வந்தபடியாக வந்து இங்கே எல்லாருமே சேர்ந்து குரூப் ஃபோட்டோ எடுக்க போயினோம்.
சபை அண்ணா என்ன இது அண்ணா அண்ணா கொஞ்சம் சொல்லினா எஃபில இருக்கிறேன்.
புகைப்படம் எல்லாம் எடுத்துட்டோம். இந்த முறை வந்து ஆசிரியர்களை பெருசாக அழைக்கலைன்னு சொல்லியிருந்தவர், இருந்தாலும் சார் நின்றபடியாக நல்லதாக போயிட்டு இங்கே அதை பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து நல்ல ஒரு பச்சை பசேலண்டு அவ்வளவு அமைதியாக இருக்குது. இந்த பில்டிங் எல்லாம் வந்து இருநூறு வருடங்கள் பழமையான பில்டிங்காம். இதில் இருந்து புகைப்படங்கள் எல்லாம் எடுத்துக்கொண்டிருக்கணும். தாங்கள் போய் வந்த இடங்கள், தாங்கள் நடந்து திரிந்த இடங்கள், தங்களுடைய பாடசாலை நினைவுகளை வந்து மீட்டு கொள்ளினோம் இந்த இடத்துல.
St John's College இல் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு பட்ஜெட்டை ரீயூனியன் அஞ்சாவது ரீயூனியனில் நிற்கிறோம். இப்போ இது வந்து என்னென்னா யாழ்ப்பாணம், இலங்கையில் யாழ்ப்பாணம்ன்ற வந்து ஒரு தமிழற்ற அடையாளம், தமிழற்ற அடையாளம் என்றதைக்காண்டி தான் நாங்கள் வந்து இந்த வருஷம் சரமும் பெட்ரிக் சரமும் ஷர்ட்டையும் வந்து செலக்ட் பண்ணி ஒரு வித்தியாசமான இதில் வந்து செலக்ட் பண்ணிக்கிறோம். அதோட வந்து மாட்டு வண்டியிலையும் செலக்ட் பண்ணிக்கிறோம். நாங்கள் வந்துட்டு தமிழற்ற அடையாளத்தை பிரதிபலிக்கும் மூலமாக நாங்கள் வந்து இப்போ இந்த இந்த முறை வந்து மாட்டு வண்டி இல்லை, அதுவும் சரமும் ஷர்ட்டும் அணிஞ்சு நாங்கள் இந்த வீதியை வந்து சுற்றி வலம் வந்து எங்களோட கெட் டுகெதரை வந்து நாங்கள் செலிப்ரேட் பண்ணியிருக்கிறோம்.
சரி, இப்போ அடுத்ததாக வந்து இந்த மாட்டு வண்டியில் போகிற நிகழ்வு வந்து ஆரம்பமாக இருக்குது. எல்லாரும் வந்து போய் கொண்டிருக்கணும். மாணவர்கள் எல்லாருமே வந்து வரைக்கும் வந்து கொஞ்சம் பேர் நின்றவ இப்போ வந்து எக்கச்சக்க பேர் வந்துட்டோம்.
வண்டியில் மாமன்
<laughs> இங்கே எல்லாருமே வந்து மாட்டு வண்டியில் ஏறிக்கொண்டிருக்கணும். இங்கால பார்த்தீங்கன்னா வந்து தனியாக பின்னாலேயும் எக்கச்சக்க மாட்டு வண்டியில் நடக்கு. ஐயா மாடு இழுக்குமா? எத்தனை பேரை வச்சு இழுக்கும்?
அதுல நீங்க இருங்க.
நானும் வர்றதா? இல்லை இல்லை, நானும் வர்றேன். இல்லை, இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வண்டியில் எல்லாருமே வந்து ஏறிக்கொண்டிருக்கணும். எல்லாரும் ஹாய் சொல்லிவிடுங்க. என்ன வெளிக்கிட்டுடா வண்டி? ரைட், இங்கே பாருங்க, மாட்டு வண்டியில் வெளிக்கிட்டுட்டு இங்காலயம் வந்து வண்டிகளில் எல்லாருமே ஏறிக்கொண்டு நிற்கணும். வண்டியில் தயாராகிட்டு கிளம்பிட்டு யாழ்ப்பாண வீதிகளில் பழைய நினைவுகளை மீட்கிற மாதிரி மாட்டு வண்டியில் போய் கொண்டிருக்கிறோம் பாருங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க மாட்டு வண்டில்கள் வீதியில் போய் வர. அதுவும் இந்த சிவப்பு கலர் ஆடை வந்து மிகவும் விழிப்பாக தெரியுது. பழைய மாணவர்கள் பாடசாலை நினைவுகளோட இந்த இடத்துல போயினோம்.
மாட்டு வண்டிகளோட இப்போ நாங்கள் நடந்து போயிடலாது.
மாடு பாவம்ட்டு அண்ணா முடிவெடுத்து
மாடு மாடு பாவம் பண்ணி போட்டு நானே காரில் வந்துட்டோம்.
காரில் வந்துடும். நல்ல முடிவு, நல்ல முடிவு.
சங் சங்கரனோட அப்படியே காரில் வந்துட்டோம். ஆனால் எல்லாரும் போய் கொண்டு போய் பின்ன கேமராமேன் இருக்கே தெரியாது.
கச்சேரி வீதியூடாக ஆக்கள் வந்து கொண்டிருக்கிறோம் பாருங்க. எல்லாருமே நிப்பாட்டி பார்த்துட்டு தான் போயினோம். அதோட இதில் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுலேருந்து கொரோனாஸ் எல்லாம் வந்து புகைப்படம் எடுத்துகிட்டு தான் போயினோம். மாணவர்கள் ஒன்று கூடலுக்கான இரவு விருந்து வந்து ஏற்பாடு செய்திருக்கிறோம். இதுக்கு பிறகு நிகழ்வுகள் எல்லாம் இங்கே நடக்கும். முடிவிடத்துக்கு வந்துட்டு நம்ம எல்லாரும்.
நம்மளால இறங்கிறா குடிக்கலாம்.
எப்படி இருந்த மாட்டு வண்டி சவாரி?
மணி அந்த வேறு லெவல்
மணியா டவுனுக்கு இப்படி கொண்டு போவா
கொண்டு போகலாம் என்று சிக்கலாயிரும்.
சிக்கலாயிரும்.
சிக்கல் என்று மாடு பாவம்.
மாடு வா. Ah, hi hi. You can you, you can get a ride. What do you think about this?
Huh?
What do you think about this?
Yeah, I like it. I like it.
<laughs> வேல் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் எடுக்கிறதுக்கு போய் கொண்டிருக்கிறோம்.
இது மாடு மச்சான் சிவப்பை பார்த்த மாதிரி பயப்படுது.
இப்போ வெள்ளக்காரரையும் வந்து இந்த எக்ஸ்பீரியன்ஸ் போடுறதுக்காண்டி ஆகல் ஏற்றி விடுறோம். You like that? You like Jaffna?
அப்படின்னு ஃபோன் அடிச்சாங்க.
அபிநயன் போன கொடுங்க, போன கொடுங்க அபிநயன்.
Bye.
டேய் அண்டி விஜயாரி ஜக்கன் ஜக்கன்.
அண்ணா உங்களோட அனுபவத்தை பகிர்ந்து கொள்ளுங்க. என்ன வேற இருந்த?
இது ஒரு வித்தியாசமான அனுபவம். இப்போ நாங்கள் இப்போ நாலஞ்சு வருஷமாக செய்கிறோம்.
ம்
பட் காரில் அப்படி பைக்கில் அப்படி தான் வந்துக்கிறோம்.
ம்
இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் அப்படி மாட்டு வண்டியெல்லாம் பிடிச்சி இப்படி வாரோம்.
ம்
இது எங்களுக்கு ஒரு ஒரு நல்ல ஹாப்பியாக இருக்குது எங்களுக்கு.
நல்ல ஹாப்பியாக இருக்கு.
ஓ, நல்ல ஹாப்பியாக வித்தியாசமாக பார்க்கணும்.
வீதியில் போகிற எல்லாருமே வந்து அதான் அதான் வாகனம் ஓடினீங்களா?
ஓ.
கியரங்க கிடந்த
ஓ இயரையும் காணையில் உண்டையும் காணையில் உண்மைக்குமே ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உண்டு.
நல்ல இது
ஸோ இப்போ இதுதான் ஸ்டார்டிங். என்ன மிச்சம் உள்ளுக்கு இருக்கு, நிறைய இருக்கு, நிறைய இருக்கு.
உள்ளுக்குள்ள இருக்கு.
ஸோ கண்டிப்பாக வாங்க, எல்லாருமே சேர்ந்து என்ஜாய் பண்ணலாம்.
ரைட், ஓகே, கட்டாயம். இப்படி திருப்புற வருவாங்க இங்கே மாட்டு வண்டியில். ஆனால் அப்படி மாட்டு வண்டியில் யாழ்ப்பாணம் வீதியில் ஓட விட்டா இன்னும் நல்ல என்ன பெட்ரோல் செலவு மிட்ட மாதிரி என்ன. எவ்வளோ காலமா நீங்கள் இந்த மாட்டு வண்டியில் ஓடுறீங்க?
நாங்களும் எங்கட அப்பா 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 அப்படியே தொடர்ந்து அப்படியே இருக்கு வண்டில் மாடு.
மாட்டு வண்டியில் மாடு இப்போ வந்து வண்டில் மாடுகளை இந்த வீதியில் இறக்க வேண்டாம் வந்து பெருசாக பாவனை குறைக்க சொல்லியிருக்கணும். அதுக்கு
அதுக்கு நாங்கள் டயர் வண்டில் இப்போ செய்யக்கூடிய நாங்கள் பிளான் போட்டிருக்கோம்.
ஆ டயர் போட்டால் வந்து யாழ்ப்பாணம் டவுனுக்குள்ள எல்லாம் ஓடலாம்.
ஓ, டயர் போட்டால் ஓடலாம் காப்பீட்டில்.
டயர் போட்டால் வந்து யாழ்ப்பாணம் டவுனுக்குள்ளே இதை வந்து ஓடிக்கொள்ளக்கூடிய வேறு இருக்கு.
ஓ
அப்போ இனி லேமா சரக்கு பதிலாக பழைய மாதிரி
ஓ, டயர் மாட்டை போட்டி ஓடக்கூடியதாக வண்டி செய்யலாம்.
ரைட் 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 அவையிலும் வந்து சத்தம் போடாம நிக்கணும்.
அப்போ திருக்கல் இப்போ திருக்கல் டயர் வண்டில் வந்துடுது.
ஆ
இனி ரெட்டை வண்டிலும் வந்திருக்கு, குறைவு. இப்போ செய்வோம் இனி.
இப்போ உங்களுக்கு அப்படி ஒரு ஐடியா இருக்கா? கணக்கு வெளிநாட்டவர்கள் வந்தா வந்து இதுல போறதுக்கு விரும்பினம் தானே, அப்படி நீங்கள் டவுனுக்குள்ள விட்டு அப்படி செய்ய ஐடியாக்கள் இருக்கு.
ஓ இருக்கு.
ரைட், நீங்க எங்க இருந்து வந்துக்கிறீங்க?
பட்டுக்கோட்டை.
பட்டுக்கோட்டையிலேருந்து அண்ணா மாட்டு வண்டியில் கொண்டு வந்துக்கிறார். சரி அண்ணா, நன்றியா.
சரி.
சரி, ஓகே. மாட்டு வண்டியில் ஒருக்கா ஏறி பார்க்க போறோம். என்னன்னா வந்து கணக்கு பேர் பத்து பதினஞ்சு பேர் ஏறுனவ. சரி, நாங்களும் ஒருக்கா ஏறுவோம். இதுல ஏறுறதானே கஷ்டம் இருக்கு.
நீங்க அப்படி பின்ன தொங்கி ஏறி இருக்கலாம்.
ரைட், ஓகே,
வாங்க,
ரைட். இதுல என்ன இந்த ரிவர்ஸ் கியர் எங்க இருக்கு, கியர் எங்க இருக்கு?
ரிவர்ஸ் கியர் இல்ல, அப்படியே சும்மா அப்படியே கைத்தை பிடிச்சு விட முடியாது.
அப்ப என்ன எந்த எந்த வளத்தை பிடிச்சா என்னன்னு போகும்?
சரிங்க இதுதான்.
ஸ்டியரிங் தான்.
இதை அப்படி சிஞ்சால திருப்பலாம், இதை அப்படி சிஞ்சால திருப்பலாம்.
ஆ
வேந்த கம்பால அணைச்சு இப்படி.
ஆ ரைட். அங்கால போகாம அணைச்சு இதாகுது. இப்போ நாங்க பிடிச்சா மிஸ் ஆயிரும். என்ன
நீங்க முடிச்சா கொஞ்சம் வர.
தாங்க ரைட் பண்ணி பாப்போம். அப்படியே நீ ஆ நீங்க இருங்க.
நான் இஞ்சால இருக்கோம், நீங்க வாங்க.
ரைட் ரைட் ரைட்
வாங்க, அதுல இருங்க, உனக்கு இருங்க.
இருக்குவா அதுல?
ஆ ரெண்டு கைத்தையும் மார்க்குள்ள அப்படி தான் இழுக்கும்.
ரைட் ரைட்.
கடுமையா இழுக்கால கணக்கா.
இப்ப யாழ்ப்பாண வீதியில மாட்டு வண்டி ஓடுறோம்.
வா
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடுறா.
கருவலியல் குசுவலிய தட்டுங்க. வா வா வா, இந்தாங்க.
வா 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 இஞ்சாலோ.
ஆமா
இல்ல இல்ல இல்ல, பின்னால டிராபிக் ஜாம் ஆயிரு போல இருக்கு. ஆ போ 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 போ. நல்லா தான் இருக்கு. என்னடா?
வேற வேற
Right right right. High high speed ஆகுறேன்டா.
அவர இழுக்காதீங்க.
ஆ ரைட்
அதான் இதால கம்பால தட்ட போவேன்.
ரைட் ஸ்பீட் ஆகுறேன்டா.
கிளைக்கணும். ஏய்யாண்டு ஏய்
High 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 speed கூடிட்டா. அறுபதுல போகுது, அறுபது.
கருவலியை விட்டாங்க.
Right right right
வா வா. அவர் அந்த படம் எடுக்க பயப்படுறான்.
right okay okay.
வாடா.
சரி சரி, இந்தாங்கண்ணா பிடிங்க.
சரியா?
ஓகே ஓகே, இந்த அனுபவத்தையும் வந்து பெற்றுட்டோம். நீங்க முன்னால் வா.
நீங்க எவ்வளோ
நாங்கள் வந்து சின்ன வேலி.
சின்ன வேலையா?
ஆ சரி, அப்படியே ஒன்றும் இல்லை, ரவுண்ட் அடிட்டு வருவோம். திருப்புறாவுக்கும் ஒரு ட்ரிக்ஸ் ஒன்று வேணும். ரைட், மாட்டு வண்டி சவாரி, மாட்டு வண்டி சவாரி தான் இதுக்கு வந்து. Right right. இந்த அனுபவத்தை பெற்றிடம் ஐயாவுக்கு நன்றி. உண்மையிலே போற்றப்பட வேணும். நன்றி ஐயா. சரி, வெகு சீக்கிரம் இதெல்லாம் யாழ்ப்பாண வீதியெல்லாம் பழைய மாதிரி தெரிய வாழ்த்துகள்.
நன்றி நன்றி. ஓ நன்றி.
சரி சரி அண்ணா, ஓகே. நாங்களும் வந்து மாட்டு வண்டி அனுபவத்தை வந்து இந்த இடத்துல வந்து பெற்றுட்டோம். இப்போ இதுக்கு பிறகு எல்லா மாணவர்களும் வந்து உள்ள போய் அதுக்கு பிறகுதான் உண்மையிலேயே இந்த அனுபவம் புறாட்டி கட்டாயம் நீங்க யாழ்ப்பாணத்துல இந்த அனுபவம் பெறணும். அடுத்த நிகழ்வுகள் என்ன நடக்குன்னு அப்படியே தொடர்ந்து பார்ப்போம். இந்த நிகழ்வுக்கு வராத மாணவர்கள் கட்டாயமே இதை பார்த்து ஃபீல் பண்ணுவீங்க. என்னன்னு சொல்றது, ஃபீல் பண்ணவே பண்ணாங்க. அடுத்த வருஷம் இதை விட சிறப்பாக செய்கிறோம்.
சரி, இப்போ பார்த்துருப்பீங்க இந்த கெட் டுகெதர் வந்து என்ன மாதிரி ஆரம்பித்ததுன்னு. உண்மையிலேயே வந்து யாழ்ப்பாண பாரம்பரிய முறைப்படி அதுவும் பழைய நினைவுகளை வந்து மீட்டு கொண்டு வந்திருக்கணும். இப்படி வந்து கணக்கு பேருக்கு ஆசையா இருக்கும் இந்த யாழ்ப்பாண வீதிகளில் வந்து மாட்டு வண்டியில போகணுமென்று. ஆனால் ஒருத்தருக்குமே வந்து சந்தர்ப்பம் கிடைத்ததில்லை. கட்டாயம் யாழ்ப்பாணம் வரைக்கும் இதையும் வந்து முயற்சி செய்யுங்க. எங்களோட பழமை என்றால் இது ரைட், எங்களோட பழமையில வந்து இதுவும் ஒரு முக்கியமான விஷயம். இனி வந்து நிகழ்வுகள் எல்லாம் உள்ள நடக்க போகுது, பாட்டுகள் அதுகள் எல்லாம் போய் கொண்டிருக்கு. சரி, நாங்கள் இதோட வந்து காணொலியை முடிச்சு கொள்றோம். ஆஹ் பழைய மாணவர்கள் எல்லாருமே வந்து பார்த்து கொண்டிருப்பீங்க, கட்டாயம் இதை பகிர்ந்து கொள்ளுங்க. அப்பதான் உங்களுடைய நண்பர்கள் எல்லாருமே வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த சேனலுக்கு வந்து யாராவது புதுசாக வந்தால் மறக்காம வந்து எங்க சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போற போற அடுத்தடுத்த காணொலிகள் வரும். ரைட், இன்னொரு காணொலியை சந்திப்போம். பாய்.